இரட்டை மாட்டு வண்டி, அதாவது லோடு வண்டி, இது விற்பனைக்கு வந்திருக்கு. இது எந்த ஊரில் இருக்குது என்னங்க பாருங்கள், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், வாங்க பார்ப்போம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
இரட்டை மாட்டு வண்டி, அதாவது லோடு வண்டி, அதாவது லக்கேஜ் வண்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் லோடு வச்சு ஓட்டிக்கலாம். கரும்பு ஓட்டுறாங்க, விறகு மூட்டைங்க எதை வேணாலும் ஏற்றிட்டு போகலாம். நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய பழைய வண்டி தான். திருவாரூர் பக்கத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ரெட்டை மாட்டு வண்டி, பெரிய மாடுங்க போட்டு ஓட்டுறது, பெரிய டயருங்க, நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி. திருவாரூர் பக்கத்தில் தான் இருக்குது. அவங்களுடைய முழு அட்ரஸை, ஃபோன் நம்பரை பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் முன்னால் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணி என்ன விலை ஏது விலைன்னு கேட்டுக்கோங்க. 35,000 சொல்கிறாரு. மீண்டும் மற்றவர்களை சந்திப்போம்.